ஓம் ஓம் பதினெட்டாம்படி கருப்பரே நாமாகுக நமக. மூலப்பதினெண் சித்தர்களின் துணையாக வந்தவரே தழைத்தெழுநீ. இப்புவியாளும் ஆதிசிவனாரின் இந்து வேத இந்து மத காவலரசரே, குலதெய்வமாக குடும்ப தெய்வமாக ஊர் தேவர் தேவதையாக நாட்டு கடவுளராக அருளாட்சி புரியும் காவல் திறமே பதினெட்டாம்படி கருப்பரே. பசுங்குருதி பலி ஊன் சோற்று படையல் நறுவாசனை தூபதீபம் வழங்கி வழிபடுகிறோம். வெள்ளை பட்டாடை மலர் மாலை அணிவித்து வழிபடுகிறோம். ஓம் அரி உரி மரி தடைகள் தகர்த்தெறிந்து எங்கள் குலம் காத்தருளுக காத்தருளுக. ஓம் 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 ஓம்.